அனைவருக்கும் வணக்கம். இன்று ராமாயணத்தின் இரண்டாவது காண்டமான அயோத்தியா காண்டம் பற்றிய விளக்கம் பார்ப்போம். ராமருக்கும் சீதைக்கும் திருமணமாகி 12 ஆண்டுகள் கழிந்த பின்னர் கோசல நாட்டு மன்னர் தசரதன், முதலமைச்சர் சுமந்திரர் உள்ளிட்ட குலகுரு வசிஷ்டர், பிரபுக்கள் மற்றும் குடிமக்கள் உள்ளிட்ட அரசவையை கூட்டி மூத்த இளவரசரான ராமருக்கு அயோத்தியை தலைநகராகக் கொண்ட கோசல நாட்டின் மன்னராக மணிமகுடம் சூட்டும் தனது விருப்பத்தை தெரிவித்தார். ஆனால் கைகேயின் பணிப்பெண்களில் ஒருத்தியான கூனி எனும் மந்தரை என்பாள் ராமன் மீது வெறுப்புற்றிருந்தாள். ராமன் அரசனாவதை அவள் விரும்பவில்லை. அதனால் கைகேயை தூண்டிவிட்டு ராமன் அரசனாவதை தடுக்க எண்ணினாள். கைகேயியும் கூனியின் வலையில் விழுந்தாள். முன்னொரு போது தசரதனின் உயிரை கைகேயி காத்தமைக்காக 2 வரங்கள் தருவதாக தசரதன் வாக்களித்திருந்தான். அவ்விரு வரங்களையும் கேட்டு வாங்கும்படி கூனியான மந்தரை கைகேயிக்கு ஆலோசனை கூறினாள். அவ்வரங்களின்படி தனது மகன் பரதன் அரசனாக வேண்டும், ராமன் 14 ஆண்டுகள் காட்டில் வாழ வேண்டும் என்னும் 2 வரங்களை கைகேயி தசரதரிடம் கேட்டாள். மனதை மாற்றிக்கொள்ளும்படி தசரதர் வேண்டியும் கைகேயி பிடிவாதமாக மறுத்துவிட்டதால் தான் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக வேறு வழியின்றி அவளுடைய கோரிக்கைகளுக்கு தசரதன் இணங்க வேண்டியதாயிற்று. தசரதரின் முடிவை கேள்வியுற்ற ராமன், சீதை மற்றும் லட்சுமணன் காட்டுக்கு கிளம்பினர். ராமன் காட்டுக்கு போய்விட்டான் என்பதை கேள்வியுற்ற தசரதர் கவலை தாங்காமல் உடனேயே இறந்துவிட்டார். ராமன் சரயு நதியை கடந்து பின் வனம் புகுந்தார். பின்னர் குகனின் துணையுடன் கங்கை ஆற்றை கடந்து சித்திரக்கூடம் சென்று காட்டில் தங்கினார். கேகய நாட்டில் தன் மாமனுடைய தங்கியிருந்த பரதனும் சத்ருக்கனும் தந்தையின் இறப்புச் செய்தியை கேள்வியுற்று அயோத்தி வந்தடைந்தனர். ராமர் காட்டிற்கு சென்றது கைகேயே காரணம் என்பதை அறிந்த பரதன் கோபம் கொண்டு முடிசூட்டிக் கொள்ள மறுத்து ராமனை திரும்பவும் அயோத்திக்கு கூட்டி வருவதற்காக காட்டுக்குச் சென்றான். தந்தையின் சொல்லை காப்பாற்றுவதற்காக அயோத்திக்கு வர ராமன் மறுக்கவே பரதன் ராமனின் காலணிகளை கேட்டுப் பெற்று தன் தலைமேல் சுமந்து கொண்டு அயோத்திக்கு திரும்பி ராமனின் பாதுகைகளை அரியணையில் வைத்து ராமன் காட்டிலிருந்து மீளும் வரை அவனுக்காக பரதன் ஆட்சி நடத்தினான். இன்று அயோத்தியா காண்டம் முடிவு பெற்றது. நன்றி.